ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பர்சன்டேஜ் ஒரு லாப நஷ்டம் அதில் உள்ள 10 சம்மில் உள்ள ஆன்சருக்குள்ள answer key பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வில் 280 பேரில் 252 பேர் தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அப்போ தேர்ச்சி பெறாதவர் சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தமே 280 பேர். அதில் 252 பேரை கழிங்க. கழிச்சிட்டிங்கன்னா 10 2 போனால் 8, 7 இருக்குமா? 7 5 போனால் 2, 28 பேர் மட்டும்தான் அதில் தேர்ச்சி பெறாதவர். 280இல் 28 பேர் எத்தனை பர்சன்டேஜ்? ஒரு ஸ்தானம் தள்ளி வச்சா 10ஆ? அப்போ 28. அப்போ 10% பேர் தேர்ச்சி பெறாதவர்கள். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் 16%ஐ குறைக்க கிடைக்கும் எண் 42. அந்த எண் யார்? 16%ஐ குறைக்காங்க. அப்போ எந்த எண் 100%லேருந்து 16% அந்த எண்ணை குறைக்காங்க. குறைக்கும் போது அந்த 42. அப்போ 100லேருந்து 16 குறைச்சா 84. 84%ங்கிறது இந்த 42. அப்போ இது 100%ஆக நான் வழக்கம் போல் நம்ம எப்போவுமே போடுற மாதிரி போடுங்க. கோடி ஒரு 100/84 போட்டால் 84 84 பேரும் 100% வந்துருமா? அதே மாதிரி இங்கேயும் போடணுமா? 100/84. ஒரு 42 42 2 42 84, ஓ 2 2 50 2 100 50. அப்போ 100% is equal to 50. அப்போ அந்த எண் வந்து 50. அடுத்த பார்த்தீங்கன்னா அடுத்த பார்த்தா அதை 300இல் 50%இல் 33 by 1/2 1/3 1/3% எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 300இல் 50% தானே? 300இல் 50% நமக்கு தெரியும் 150. ஏன்னா 300இல் பாதி 150, 50% இது. இப்போ இந்த 150 வந்து நம்ம 100%ஆக வச்சுக்கணும். 150 100%ஆக வச்சுக்கணும். 100% வந்து 150 வச்சுக்கணும். இதில் 33 1/3% எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து 10% எவ்வளவு? 15. 1% எவ்வளவு? 1.5. இப்போ நமக்கு 33 1/3. அப்போ 30% எவ்வளவு? 45ஆ? 45ங்கிறது 30%. அடுத்து நமக்கு ஒரு 3% தேவையா? 3% எவ்வளவு? 4.5. 1% 1.5னா 3% 4.5. அப்போ நமக்கு அந்த 1% இருக்கா? 1%இல் 1/3% நமக்கு தேவை. அப்போ 1%ங்கிறது 1.5. அப்போ அதில் ஒரு 3 பங்கு. அப்போ 3ஆல் வகுத்துருங்க. ஒரு 1.5 1.5 2 1.5 3. ஏன்னா இது 1.5, ஒரு 1.5 1.5 2 1.5 3. அப்போ 1/2. 1/2 வந்து 0.5. அப்போ அந்த 1/3%ங்கிறது 0.5. இப்போ அடுத்தையும் கூட்டிருங்க. இந்த புள்ளிக்கு அங்கூடி 5 5 இருக்குது. அப்போ 0, மீதி 1 வரும். 6 6 நாலும் 10க்கு 0, மீதி 1.
4 1 5, 50, 50%. இப்போ நம்ம அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சம் பார்த்தீங்கன்னா எக்ஸின் 30% என்பது ஒய்யின் 60% சமம். எக்ஸ் is to Y கேட்டுங்க. இப்போ நீங்கள் எக்ஸுங்கிறது ஒரு 100ன்னு எடுத்துக்கோங்க. 100ன்னு எடுத்தீங்கன்னா அப்போ எக்ஸோட 30% எத்தனை? 30. அந்த எக்ஸோட 30% 30ங்கிறது தான் ஒய்யோட 60% சமம். அப்போ ஒய்யோட 60%ங்கிறது 30. அப்போ ஒய்னா என்னது? ஒய்னா 100% கண்டுபிடிச்சி, ஒய்க்கு 100% கண்டுபிடிச்சா முடிஞ்சிச்சா? அப்போ ஒய்க்கு 100% கண்டுபிடிச்சா அப்போ வழக்கம் போல் போடுற மாதிரி எத்தனை? 60. இந்த 100 பை 60 போட்டால் 60 60 பேரும் 100% வந்துடும். அப்போ இங்கேயும் அதே மாதிரி போடணுமா? பெருக்கல் 100 பை 60, ஒரு 30 30, ரெண்டு 30 60, ஒரு ரெண்டு ரெண்டு 50, ரெண்டு 50 ரெண்டு 100. ஒய் வந்து 50, எக்ஸ் வந்து 100ஆக இருந்துச்சுன்னா ஒய் வந்து 50ஆக இருக்கும். அப்போ எக்ஸ் is to என்னது? 100 is to 50. அப்போ 2 is to 1, ஒரு 50 50, ரெண்டு 50 100, ஒரு 50 50, 2 is to 1 answer. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் வந்து 15% குழந்தைகள், 40% பெண்கள், மொத்தம் வந்து அந்த கிராமத்தில் 900 பேர் இருக்காங்க. அப்போ ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தம் 900ல் 15%, 900ங்கிறது எத்தனை? 100%, 900. அப்போ பெண்கள் 40, குழந்தைகள் 15, 40 15 55. அப்போ ஆண்கள் எவ்வளோ இருப்பாங்க? மீதி 45% ஆண்கள் இருப்பாங்க. 100% வந்து நமக்கு 900. அப்போனா 10% எவ்வளவு? 90. 5% எவ்வளவு? 90ல் பாதி 45. அவ்வளோதான். ஆண்கள் வந்து மொத்தம் 45%. அப்போ 4 40 ஒரு 5 கூட்டிங்க, 40னா 4 9 36, 360, ஒரு 5% 45 கூட்டினீங்கன்னா 405 ஆண்கள். பெண்கள் 40%, 4 8 36, 360 பெண்கள். குழந்தைகள் 15%, 10% 90, 5% 45, 135. இப்போ இந்த மூணையும் கூட்டினீங்கன்னா இந்த 900 வந்துடும். இப்போ இதை அடி கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. 5000 அடி கொடுத்துடலாமா? ஓரஞ்சு அஞ்சு, எண்ணஞ்சு 40, ஓரஞ்சு அஞ்சு, ஏழஞ்சு 35, மீதி 1, ஈரஞ்சு 10, ஈரஞ்சு 10, மீதி 3, ஏழஞ்சு 35. ஒம்பதாயிரம் அடி கொடுத்தோம்னா 9, 9 9 81, 8 9 72, 3 9 27, 9 is to 8 is to 3. இது அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை 18 மாணவருக்கு பிரித்து கொடுப்பதை போல் அதே தொகையை 14 மாணவருக்கு பிரித்து கொடுத்தால் ஒரு மாணவனுக்கு 80 அதிகமாக கிடைக்கிறது. அந்த தொகை எவ்வளவு? ஒரு குறிப்பிட்ட தொகை அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோமா? 18 பேருக்கு பிரித்து கொடுக்காங்க. அதே தொகை எக்ஸ், அதே தொகையை 14 பேருக்கு பிரித்து கொடுக்கும்போது ஒரு மாணவனுக்கு 80 ரூபா அதிகமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து ஒரு 80 ரூபாயை கழிச்சிட்டோம்னா நமக்கு இங்கே என்ன தொகையோ அதே கிடச்சிரும், அவ்வளோதான். இதுலேருந்து நம்ம எக்ஸ் கண்டுபிடிச்சோம்னா அந்த மொத்த தொகை நமக்கு கிடச்சிருமா? இப்போ சால்வ் பண்ணுங்கள். எக்ஸு மைனஸ் 18 இருக்கா? இது இங்கோடி வந்துச்சுன்னா minus x minus x by 14ஆ is equal to minus 80 இருக்குமா? இதை வந்து குறுக்கு பெருக்கல் படிங்க, எல்சிஎம் எடுங்கிறதுக்கு 14 x minus 18 x divided by 18 into 14 is equal to minus 80. அப்போ கூட என்ன இருக்கும்? 14 எக்ஸு மைனஸ் 18 எக்ஸு கழிச்சா minus 4 x is equal to minus 80. கீழே உள்ளது மேலே போனால் மைனஸ் 80 பெருக்கல் 14 பெருக்கல் 18. இப்போ இந்த 4 இங்கே கீழே கொண்டாந்துடலாமா? கீழே கொண்டாந்துட்டா எக்ஸ் ஈக்குவல் டு கிடச்சிருமா? இப்போ இந்த மைனஸ் மைனஸும் போயிடும். இப்போ 4 படிவுங்க, ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, இரு நாள் 8, 20. அப்போ 20, 20 14 எத்தனை? 20 14 பெருக்கி போட்டுருங்க. 20 14 0 8 0 2 280. 280 கூட இந்த 18 பெருக்கணுமா? அப்போ 280 கூட 18 பெருக்குங்க. 0 8 8 64க்கு 4 மீதி 6 16 16 16 6 22. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 கொண்டு பெருக்கணுமா? 0 8 2. இப்போ கூட்டி போட்டுருங்க. 0 4 8 2 10க்கு 0 மீதி 1 5. 5040 ரூபாய் அந்த தொகை. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். இப்போ அடுத்த சம் பார்த்தீங்கன்னா வருடத்தில் 8 மாதம் 2500 ரூபா சராசரியாக சேமிக்கிறாரு, அந்த சராசரியாக செலவு பண்ணுறாரு. அதே மீதி 4 மாதத்தில் சராசரியாக 1500 ரூபா செலவு பண்ணுறாரு. அப்படின்னா அந்த ஆண்டில் 10,000 ரூபா அவர் சேமிக்கிறாருன்னா அவரோட மாத சம்பளம் எவ்வளோன்னு கேட்காங்க. இப்போ 8 மாதத்தில் சராசரியாக 2500 ரூபானா 2500 8 0 0 5 8 40 மீதி 4 2 8 16 16 4 16 16 4 20 20,000 ரூபா. 20,000 ரூபா அவர் வந்து மொதல் 8 மாதத்துக்கு செலவழிக்காரு. அடுத்த 4 மாதத்துக்கு 6,000 ரூபாயா? ஏன்னா 1500 ஒரு மாதத்துக்கு, 4 மாதத்துக்கு 6,000 ரூபா. அப்போ 26,000 ரூபா அவர் செலவு பண்ணுறாரு மொத்தத்தில். மீதி வந்து 10,000 ரூபா அவர் சேமிக்கிறாரு. அப்போ 10,000 ரூபா சேமிக்கிறாரு. மொத்தம் 36,000 ரூபா அவருக்கு வருஷத்தில் சம்பாதிக்காரு. இந்த 36,000 12 மாதமாக அவன் அடி கொடுங்க 3 3000. 12 மாதம் 36,000 வருஷத்துக்கு 12 மாதம் ஆச்சுன்னா ஒரு மாதத்துக்கு என்னென்னு கிடைச்சோம், ஒரு மாதத்துக்கு 3000 ரூபா சம்பாதிக்கிறாரு. அவ்வளோதான். அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா 2 புடவை 4 சட்டையோட விலை வந்து 1200. 2 சேரீன்னு வச்சுக்கலாமா? ப்ளஸ் 4 சட்டை, ஷர்ட் வந்து டிஷர்ட்னு வச்சுக்கணும். 1600. இதே ரூபாயில் ஒரு சேரீ ப்ளஸ் 6 டிஷர்ட் வந்து அதே மாதிரி 1600 ரூபாய்க்கு எடுத்துடலாம். அப்புறம் 12 டிஷர்ட்டோட வேறு என்னென்னு கேட்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே உங்களுக்கு பாருங்கள், இதிலே வந்து சேரீயை அடிச்சு விட்டுட்டா உங்களுக்கு டிஷர்ட் கிடச்சிடும், மொத்தமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதை ஃபுல்லாக ரெண்டால் பெருக்கிடலாமா? இதை ஃபுல்லாக ரெண்டால் பெருக்கிட்டோம்னா அடுத்து மைனஸ் பண்ணும்போது இது போயிடும். இதை ஃபுல்லாக ரெண்டால் பெருங்க, 2 S plus 12 T is equal to எத்தனை வருது? 1200, 1200 எத்தனை? 3200. இப்போ இந்த ஈக்குவேஷனை அப்படியே நம்ம இப்படி மாற்றியாச்சு. இப்போ கழிங்க, கழிக்கும்போது இந்த ரெண்டும் போயிருமா? இப்போ இதில் என்ன வரும்? Minus 8 T is equal to minus 1600. இப்போ டி மட்டும் முடிஞ்சால் மைனஸ் மைனஸும் போயிடும். டிஷர்ட்டு ஒரு டிஷர்ட்டோட விலை பார்த்துடலாமா? அப்போ 8ஆல் அடி கொடுத்தா ஒரு 8 8 8 மேலே 200. ஒரு டிஷர்ட்டோட விலை 200. அப்போ நமக்கு தேவை 12 டிஷர்ட்டு. ஒரு டிஷர்ட்டோட விலை 200னா 12 டிஷர்ட்டோட விலை எவ்வளவு? ஒன்று 200னா 2400. 12 டிஷர்ட் விலை அவ்வளோதான். அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா ரஜினிஷ் குமார் அவன் வந்து 2 டஜனில் உள்ளதை ஒருத்தர் 25%, இன்னொருத்தர் 75%-ம் பிரிச்சுக்கிடுறாங்க. ஒரு டஜன்னா நமக்கு தெரியும் 12, 2 டஜன்னா 24. இப்போ 24ல் ரஜினிஷுக்கு 25%, குமாருக்கு 75%. ரஜினிஷ் 25%. இது அப்போ 24 நாலால் வச்சிடலாமா? 24ங்கிறது 100%. அப்போ நாலால் வகுத்தா 25% வந்துருமா? 6 4 24. அப்போ 25%ங்கிறது 6. அப்போ 75%ங்கிறது எத்தனை? ஒரு 6000 அப்படின்னா 18. அது 75%. நமக்கு குமார் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 18 குமாரோட பங்கு. அடுத்தம் பார்க்கலாமா? அடுத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளின் அடக்க விலையை விட குறித்த விலை 20% அதிகம். 10% தள்ளுபடி தரப்படுகிறது. தள்ளுபடிக்கு பின் விலை வந்து 518 ரூபா 40 பைசா. அப்போ அடக்க விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தள்ளுபடிக்கு பின் விலை என்னது பாருங்கள். குறித்த விலை 20%, 10% தள்ளுபடி கொடுத்து தள்ளுபடிக்கு அப்புறம் அதோட விலை வந்து 518.40. அப்போ குறித்த விலையிலேருந்து குறித்த விலை 20% வந்து 10% தள்ளுபடினா அப்போ 90%. குறித்த விலை 90% வந்து எத்தனை? 518 ரூபா 40 பைசா. அப்போ இதை 100 ஆக்கினா நம்ம வழக்கம் போல் போனால் 100 90 100 90. 100னா இப்போ இந்த ரெண்டு ஸ்தானத்துலேயும் புள்ளி போயிருமா? 518 40ன்னு வந்துருமா? கீழே 90 இருக்குமா? 0 0 அடி போயிடும். 9 போடுங்க. ஓர் 9 9 ஐம்பது 45. மீதி எத்தனை இருக்கும்? 6 6 ஓர் 9 9 ஐம்பது 45, 6 9 54, 7 9 63, 63. மீதி எத்தனை? 5 இருக்கும். அப்போ 6 9 576. இந்த 100%ஓட குறித்த விலை தான் கண்டுபிடிச்சிருக்கோம். குறித்த விலை 576. நமக்கு தேவை அடக்க விலை. அப்போ ஒரு பொருளின் அடக்க விலையை விட குறித்த விலை 20% அதிகம். அப்போ அடக்க விலையை விட குறித்த விலை வந்து 20% அதிகம்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த குறித்த விலை 576ங்கிறது நமக்கு எத்தனை? அடக்க விலை 100லேருந்து 20% அதிகம். அப்போ இந்த 576ங்கிறது நமக்கு வந்து 120% இருக்குது. அடக்க விலைக்கு 120% இருக்குது. அப்போ நமக்கு அடக்க விலை தேவைன்னா இப்போ இதை வந்து நம்ம 100 ஆக்கிட்டோம்னா அடக்க விலை வந்துடும். 100 பை 120 அப்படின்னு போட்டால் 120 100% அடக்க விலை நமக்கு கிடச்சிரும். அப்போ அதே மாதிரி இங்கூடியும் 100 பை 120 போடணுமா? இங்கூடி 100 பை 120, இங்கூடியும் 100 பை 120. அப்போ அடி கொடுத்துருங்க. 0 0 போயிடும். ஓரஞ்சு 5, ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டு 12, ஆறாயிரம் பல்ல போட்டலாம். ஓர் ஆறு ஆறு, ஒம்பித்தாறு 54, மீதி 3, ஆறு ஆறு 36, 96 பெருக்கல் இங்கே 5 இருக்கா 5, 96 அஞ்சையும் பெருக்கி போடுங்க. ஐயாறு 30, மீதி 3, ஒம்பித்தஞ்சு 45, 46 47 48, 480. அப்போ 480 தான் அந்த பொருளோட அடக்க விலை. அந்த 480லேருந்து 20% கூட்டு வச்சது குறித்த விலை தான் 576. அதிலிருந்து 10% தள்ளுபடி தான் 518.40. 480 தான் ஆன்சர் அடக்க விலை.